السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على رسوله الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تنقضي عجائبه، أي عجائب القرآن، أو كما قال صلى الله عليه وسلم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அடிப்பிரலாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த குர்ஆனினுடைய நிகழ்ச்சியை கண்டு ரசிப்பதற்காக நம்முடைய நேரங்களை எல்லாம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வின் பிரத்யேகமான சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கையான பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பிற்கினிய இஸ்லாமிய நண்பர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நமது மதுரையில அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய பாக்கியம் இறங்கி கொண்டிருக்கிறது என்று நாம நிதர்சனமாக கூறலாம் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த சபையை சொல்ல முடியும். யாராவது இப்ப பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லாஹுடைய அருள் எங்க இறங்குது நான் பார்க்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம அடித்து சொல்ல முடியும், மதுரையில இந்த நேரத்துல தாசில்தார் பள்ளிவாசல்ல அல்லாஹுடைய அருள் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கூட்டம் எங்கு அமர்ந்து குர்ஆனை தங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்கிறதோ, குர்ஆனை ஓதிக்கொள்கிறார்களோ, தான் ஓதி பிறர் கேட்டு இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை எங்கு நடக்கிறதோ, நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷியத்ஹுமுர் ரஹ்மா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சபையில அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது, அல்லாஹ்வுடைய அருள் மூடிக்கொள்கிறது, சக்கீனா என்ற அமைதி நிகழ்கிறது.
அப்ப அருமையான பெரியோர்களே, நாம அடித்து சொல்ல முடியும், தாசில்தார் பள்ளிவாசலில் நூருல் ஈமான் சார்பாக நடக்கக்கூடிய இந்த மதரசாவுடைய இந்த நிகழ்ச்சியில அல்லாஹுடைய அருள் பொழிந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று பல நிகழ்ச்சிகளில் கலக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக. அருமையானவர்களே, பஷீர் பாய் அவர்கள் சொன்னதை போன்று 10 ஆண்டு, 10 ஆண்டு என்பது பொதுவாக ஒரு அருமையான ஒரு இலக்கு. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இலக்கினுடைய வழிகள் மாறுபடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டுதான் ஹஜ்ஜத்துல் விதாவுக்கு செல்கிறார்கள். கடைசி ஹஜ், அந்த இறுதி ஹஜ்ஜை முடித்துவிட்டு 10ஆம் ஆண்டு நிறைவு செய்த பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு உரை நிகழ்த்துவார்கள். அந்த உரைக்கு பின்னால் சொல்லுவார்கள், பல்லிகுல் ஹாதிர அல் காயிப், இங்கு இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு போய் எத்தி வையுங்கள் என்று சொல்வார்கள். நான் இந்த வார்த்தையவே உங்களுக்கு உபதேசமாக சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வார்த்தையை உபதேசமாக சொன்னார்களோ 10 ஆண்டு நிறைவடைந்ததற்கு பின்னால் அதையே இங்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு நான் உபதேசமாக சொல்கிறேன். இங்கு யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ, நூருல் ஈமான் மதரசா 10 ஆண்டு இன்று அடைந்திருக்கிறது, அவர்கள் இந்த இலக்கை அடைந்திருக்கிறார்கள். எனவே நாமும் இது போன்று இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஆலிம்களுக்கு மாத்திரம் பொறுப்பு கொடுக்கல. அந்த வார்த்தையை ரொம்ப கவனமா யோசிக்கணும். பல்லிகுல் ஹாதிர அல் காயிப், நபி அவர்கள் இங்க என்ன சொல்லல, பல்லிகுல் ஆலிம அல் காயிப், இங்க இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இல்லாதவர்களுக்கு போய் சொல்லுங்கன்னு சொல்லல. அல்லது பல்லிகுல் ஆமில அல் காயிப், இங்க யாரு வணக்கம் புரிகிறீர்களோ அவர்கள் இல்லாதவங்களுக்கு போய் சொல்லுங்கன்னு சொல்லல. அல்லது பல்லிகுல் காரி அல் காயிப், இங்க யார் குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்களோ அவங்க இல்லாதவங்களுக்கு போய் சொல்லுங்கன்னு சொல்லல. மாறாக யாரெல்லாம் இங்க வந்திருக்கீங்களோ அவங்க ஆலிமா இருந்தாலும் சரி, ஆலிம் இல்லாமல் இருந்தாலும் சரி, படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த இலக்கை நோக்கி பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பயணத்தை தொடருங்கள் என்று பெருமானார் சொன்னாங்க. பாத்தீங்களா? அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு உபதேசமாக சொல்கிறேன்.
நூருல் ஈமான் மதரசாவுக்காக வேண்டி யாரெல்லாம் இந்த மஜ்லிஸுக்காக வந்திருக்கீங்களோ நீங்கள் எல்லாம் ஒரு இங்கிருந்து ஒரு இலக்கோட போங்க. நாங்களும் எங்களுடைய மஹல்லாக்களை இது மாதிரி மதரசாக்களை உருவாக்குவோம். நியத்து வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாரும் நியத்து வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? வந்திருக்கக்கூடிய எல்லோருமே இது மாதிரி ஒரு மதரசாவை நாங்களும் என்ன செய்வோம், உருவாக்குவோம். இது மாதிரி மதரசாக்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம் என்ற ஒரு வைராக்கியத்தோட போங்க. அதே மாதிரி நான் நூருல் ஈமான் மதரசா நடத்தக்கூடியவங்க பொறுப்புதாரிகளுக்கும் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் இந்த 4 மதரசா இனி 40ஆக மாற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மாறலாமா? இன்ஷா அல்லாஹ் 4 மதரசா என்பது இன்ஷா அல்லாஹ் 40 நோக்கி பயணிக்க வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, நிர்வாகிகள் தான் இங்க மாணவர்கள். அப்ப ஒவ்வொரு நிர்வாகிகளும் இந்த மதரசாவுடைய மாணவர்களாகவும் இருந்து அவர்கள் மதரசாவை உருவாக்கி இருக்கிறாங்க, 4 மதரசா. இதே மாதிரி இங்க வந்திருக்க எல்லாருமே நினைச்சோம்னா நாமளும் பொறுப்புதாரிகள் தான், நாம நம்முடைய மஹல்லாக்களுக்கு பொறுப்புதாரிகள். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நூருல் ஈமான் மதரசாக்கு கீழே இணைஞ்சு இன்ஷா அல்லாஹ் நாமளும் ஒவ்வொரு மதரசா உருவாக்கணும்னா 40ஆக உருவாகுமா உருவாகாதா? உருவாயிடலாம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் நியத்து வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அருமையானவர்களே, இது ஒரு இதற்கு நம்ம ஒரு சிறிய உரைதான், பெரிய உரை சிறப்புரையெல்லாம் கிடையாது. ஏன்னா மாணவர்களுக்கு பரிசளிப்பு இவ்வளவு இருக்குது. அதனால ஒரு சிறிய சில கருத்துக்களை மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். இப்ப நமக்கு முன்னால மாணவர்கள் அற்புதமாக குர்ஆனை ஓதுனாங்க, நம்ம எல்லாம் கேட்டோம். கொஞ்சம் நாம அல்லாஹ்வுடைய குர்ஆனை நம்ம எடுத்து பார்க்கிற பொழுது அல்லாஹ் தஆலா இந்த மனித சமுதாயத்தையே குர்ஆனை கொண்டு, கல்வியை கொண்டு, மார்க்க கல்வியை கொண்டு தான் மேன்மைப்படுத்தி இருக்கிறான். முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிற பொழுது அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில மார்க்க ஞானங்களை கற்றுக் கொடுக்கிறான், சில ஞானங்களை கற்றுக் கொடுக்கிறான். மலக்குகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்கிறான். ஆனா மலக்குகள் அல்லாஹ் சொல்லுகிறான், அம்பியூனி பி அஸ்மாஇ ஹாவுலா, நான் கற்றுக் கொடுத்த பெயர்களை எனக்கு சொல்லி காண்பியுங்கள் என்று வானவர்களிடத்தில் கேட்கிற பொழுது வானவர்கள் சொல்றாங்க, சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, யா அல்லாஹ் எங்களுக்கு எந்த ஞானம் கிடையாது, எதை நீ கற்றுக் கொடுத்தாயோ அதுதான் தெரியும் என்று கையை விரிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என்னெல்லாம் கத்துக் கொடுத்தானோ அதையெல்லாம் வரிசையா சொல்லி காமிச்சாங்க. சொன்ன உடனே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணியம் அங்கே உயர்கிறது. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த மனித சமுதாயத்துடைய கண்ணியத்தை மார்க்க கல்வியை கொண்டு வானவர்களை விட உயர்த்தி இருக்கிறான். அதே போன்று உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த படைப்பு என்று சொன்னால் ஜின்களை சொல்லலாம். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஜின்களை பற்றி சொல்லுகிறான். சூரா ஜின் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அப்ப ஜின் என்பது மிகவும் பலம் வாய்ந்த இனம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜின்னை வசப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை கொடுத்திருந்தான். ஆனால் அந்த ஜின்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, மனிதர்களால செய்ய முடியாத பெரிய பெரிய காரியங்கள்லாம் ஜின்கள் செஞ்சிரும். இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கீஸ் ராணி, அந்த ராணியுடைய சிம்மாசனத்தை யார் கொண்டு வருவது என்பதாக ஆலோசனை நடத்துகிறாங்க. அப்பொழுது ஜின்னு இஃப்ரீத் என்ற ஒரு ஜின் சொன்னது, ஆனா ஆத்தி கபி கபலான் தகும மின் மகாமிக், இந்த சபை முடிகிறதுக்கு முன்னால நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்துடுவேன். ஆனா அந்த சிம்மாசனம் 7000 கிலோமீட்டர் தாண்டி இருந்துச்சு. ஆனால் அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா திருமறையில அற்புதமாக சொல்கிறான், காலல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாப், நம்முடைய வேதத்திலிருந்து ஞானம் கொடுக்கப்பட்ட ஒரு நபர், அவர் ஜின்னு கிடையாது, ஒரு சாதாரண மனிதர். ஆனால் அவருக்கு வேதத்தினுடைய ஞானம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் சொன்னார், அனா ஆத்தி கபி கபிலா யர்தத்த இலைக்க தர்ஃபுக், கண் சிமிட்டும் நேரத்துக்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை என்னால் கொண்டு வர முடியும் என்றார். அதே மாதிரி கண் சிமிட்டும் நேரத்துக்கு முன்னால் கொண்டு வந்துட்டார். குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே ஜின்களை காட்டிலும் ஒரு உயர்வு இருக்கிறது என்றால் அது வேதம் படித்தவர்கள், குர்ஆனை படித்தவர்கள், வேதத்தை தாங்கியவர்கள். எப்படி மலக்குமார்களை விட வானவர்களை விட மனித சமுதாயத்தை அல்லாஹ் இந்த மார்க்க ஞானத்தை கொண்டு உயர்த்தினானோ, அதே போன்று ஜின்களையும் விட இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் இந்த மார்க்க ஞானத்தை கொண்டு உயர்த்தி இருக்கிறான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமத் பொறுப்பு யாருக்கு தெரியுமா முன்னுரிமைன்னு சொன்னாங்க. இமாமத்து, ஒரு இமாமா இருப்பதற்கு யார் தகுதி? யஉம்முல் கௌம அக்ரஹும் லிகிதாபில்லாஹ், என்னுடைய சமுதாயத்தில் யார் குர்ஆனுடைய ஞானம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ அவர் இமாமத் செய்யட்டும், செய்வதற்கு அவர் தகுதியானவர். யஉம்முல் கௌம அக்ரஹும் லிகிதாபில்லாஹ்.
குர்ஆனுடைய ஞானம் கொடுக்கப்பட்டவர் தான் இமாமத்துக்கு தகுதியானவர். பெரிய கோடீஸ்வரர் இருக்கலாம், பெரிய அரசியல்வாதி இருக்கலாம், ஆனால் இமாமத் செய்யக்கூடிய இடத்துக்கு, அந்த முசல்லாவுக்கு யார் செல்ல முடியும்? யார் குர்ஆனுடைய ஞானம் அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ அவர்தான் அந்த இடத்துக்கு போய் நிற்க முடியும். அருமையான பெரியோர்களே, இந்த குர்ஆனுடைய ஞானத்தை கொண்டுதான் இந்த மனித சமுதாயத்துடைய உயர்வு இருக்கிறது. ஆனா சமீப காலமாக குர்ஆனுடைய ஞானம் இல்லாததுனாலதான் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துடைய பின்னடைவு, இன்னைக்கு நாம என்னெல்லாம் சந்திச்சிருக்கிறோமோ சமுதாயத்துல பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் காரணம் குர்ஆனை நாம் விட்டதுதான். இதை நான் சொல்லவில்லை, இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக மிகவும் பாடுபட்ட தேவ்பந்த் மதரசாவுடைய முதல் மாணவர் மஹ்மூத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், அவர்களுடைய மாணவர் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த இரண்டு நபர்களும் மால்டா சிறையில் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் அடைக்கப்படுகிறார்கள். சுதந்திரத்திற்காக பாடுபட்டு அடைக்கப்பட்டு இறுதியாக பம்பாயினுடைய கடற்கரையில் வந்து இறங்குகிற பொழுது அவரிடத்தில் பேட்டி கேட்கப்படுகிறது. அப்ப அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் சிறையில் இருந்து கொண்டு நம்முடைய சமுதாயத்துக்கு ஏற்பட்ட வீழ்ச்சிகளை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்த்தோம். எங்களுக்கு கிடைத்த விடை எது என்றால், நம்முடைய சமுதாயம் குர்ஆனுடைய கல்வியை விட்டும் வெகு தூரம் சென்று விட்டது. அதனால தான் இன்று நம்முடைய சமுதாயம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அருமையான பெரியோர்களே, நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, அமிதாப் பச்சன் ஒரு ஆக்டர், நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஆக்டர் தான், ஹிந்தி ஆக்டர். அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறார், குரோர்பதி அப்படி ஒரு நிகழ்ச்சி. பிள்ளைகளா உங்கள்கிட்ட தான் இப்ப கொஸ்டின் கேட்பேன், சரியா? இப்போ உங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஒரு கொஸ்டின் கேட்பேன், சரிங்களா? அந்த குரோர்பத்தின்ற அந்த நிகழ்ச்சியில அமிதாப் பச்சன் என்ன செய்யறாரு, தனக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய வாலிபர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவரிடத்துல பலவிதமான கொஸ்டின் கேட்கிறார். அந்த பலவிதமான கொஸ்டின்ல பகவத்கீதையிலையும் கொஸ்டின் கேட்கிறார், அவர் சொல்றார். பைபிள்லையும் கொஸ்டின் கேட்கிறார், அதையும் அவர் சொல்றார். அமிதாப் பச்சன் தகச்சு போயிட்டார். ஒரு இஸ்லாமியர் பகவத்கீதையில சொல்றாரு, பைபிள்ல சொல்றாரு, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இஸ்லாம் சார்ந்த ஒரு கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கிறார். எல்லாம் தயாரா? எல்லாம் தயார் தானே?
வானத்தில இருந்து நபிமார்களுக்கு இறை செய்தியை கொண்டு வந்தவர் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். பதில் சொல்லுங்க. வானத்தில இருந்து நபிமார்களுக்கு செய்தியை கொண்டு வந்த வானவர் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாமா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். வேற சவுண்டா சொல்லுங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ். பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கு பதில் தெரியுது. அவர் சொன்னாரு, கேள்வி கேட்கிறாங்க, அவர் கேட்கிறாரு, அமிதாப் பச்சன் கேட்கிறாரு. அவர் சொன்னாரு, எனக்கு தெரியல, வேற கொஸ்டின் கேளுங்க, எனக்கு இது தெரியல, உட்காருங்க, வேற கொஸ்டின் கேளுங்கன்றாரு. அவர் அமிதாப் பச்சன் விடுற மாதிரி தெரியல. அவர் சொன்னாரு, சரிப்பா, நீ பதில் சொல்வதா இருந்தா யார சொல்லுவ அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னாரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லுவேன் அப்படின்னார். வானத்தில் இருந்து இறை செய்தியை நபிமார்களுக்கு கொண்டு வந்த வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பகவத்கீதையில இருந்து பதில் தெரியுது, பைபிள்ல இருந்து பதில் தெரிஞ்சிருச்சு, ஆனால் குர்ஆன்ல இருக்கக்கூடிய பதில் தெரியல. இது எதனுடைய விளைவு? நான் அதை தான் கேட்கிறேன். எதனுடைய விளைவு? மக்தப் படிக்காதனுடைய விளைவு, குர்ஆனுடைய பாடம் படிக்காதனுடைய விளைவு. இது ஒன்று ரெண்டு இல்ல, எத்தனையோ நிகழ்ச்சிகள் சொல்லலாம். மனால் உதால் ஒரு பத்திரிகையில ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு செய்தி வந்துச்சு. ஐரோப்பா கண்டத்துல 50 கொஸ்டினுக்கு பதில் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு. ஐரோப்பா கண்டத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி, உண்மை சம்பவம். ஒரு பையன் கேட்கிறாங்க, 49 கேள்வி பதில் சொல்லிட்டாரு. பொது கேள்வி, 49 பொது கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. 50வது கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின், இவங்ககிட்ட கேட்டா சொல்லிடுவாங்க. 50வது கொஸ்டின் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் பேர் என்ன? அப்துல் முத்தலிப். அடிச்சிட்டார் பாருங்க, அப்துல் முத்தலிப். 50வது கொஸ்டின் அவர்கிட்ட கேட்கிறாங்க, உட்காருங்கப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் பேர் என்ன? அந்த கேள்விக்கு பதில் தெரியலங்க அவருக்கு. 49 கொஸ்டின் சொல்லிட்டாரு, டிக்கு, அவ்வளவுதான், 5 லட்ச ரூபாய் உறுதி நினைச்சிட்டாங்க எல்லாருமே. ஆனா 50வது கொஸ்டின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் பேர் தெரியலன்ற உடனே பிரைஸ் போயிருச்சு. ஏன் போச்சு? மக்தப் படிக்கல, அதனால மாஷா அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியசாலிகள். நான் அதைத்தான் சொல்லுகிறேன். நம்முடைய சமுதாயம் இருக்குதே, குர்ஆனை என்னைக்கு நம்ம தூக்கி போட்டோமோ எல்லாத்துலயும் நம்ம பின்தங்கிட்டோம். 3% இட ஒதுக்கீடு கேட்டு வாங்கினோமே, அந்த 3% இன்னைக்கு வரைக்கும் நிரப்ப முடிஞ்சிச்சா? ஏன் நிரப்ப முடியல? ஒரு கட்டத்துல இந்தியாவுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா 25% வரை இஸ்லாமியர்கள் அரசு வேலைகள் இருந்திருக்கிறாங்க. 25%, 25% இந்த இந்தியாவிலே அரசு வேலைகளிலே பதவி வகித்த நாம் ஒரு 3% ஏன் கோட்டை விட்டோம்? அந்த நேரத்தில் குர்ஆன் நமக்கு தலைக்கு மேல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு குர்ஆன் பின்னால போயிருச்சு. அதனால அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான், நான் கேட்கல, அல்லாஹ் கேட்கிறான். ஃபைன தத்ஹபூன், எங்க போறீங்க, எங்க போறீங்க? படித்தவர்களே, பணக்காரர்களே, ஏழைகளே, வியாபாரிகளே, தொழிலாளிகளே, எங்கே செல்கிறீர்கள்? இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இதோ இருக்கிறது குர்ஆன், அகிலங்களுக்கெல்லாம் நல்லுபதேசமாக குர்ஆன் இருக்கிறது, இதை விட்டுட்டு எங்க போறீங்க என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே இந்த குர்ஆனை விட்டு விட்டு நாம் இந்த உலகத்திலே சாதிக்க முடியாது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தன்கலி அஜாயிபுல் குர்ஆன். குர்ஆனினுடைய ஆச்சரியம் என்பது கியாமத் வரைக்கும் முடிவடையாது. கியாமத் வரைக்கும் குர்ஆனுடைய ஆச்சரியம் முடிவடையாது. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் குர்ஆனில் தொடர்ந்து கடைசி வரைக்கும் கியாமத் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் பிரபலமான வரலாற்று ஆசிரியர் ஒருத்தர் சொல்றாரு, குர்ஆன்ல இருக்கக்கூடிய எத்தனையோ விஞ்ஞானத்துல 2% கூட, 2% கூட இன்றைய விஞ்ஞானம் தொடல அப்படின்னு சொல்றார். குர்ஆன்ல இருக்கக்கூடிய விஞ்ஞானத்துல 2.5% கூட இன்றைய விஞ்ஞானம் தொடவில்லை. எனவே அருமையானவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருமே நாம் ஒரு வைராக்கியத்தோட போகணும். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையுடைய வழிகாட்டி குர்ஆன். காலை எழும்பொழுது குர்ஆன், இரவு தூங்கும் பொழுது குர்ஆன், என்னுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆன், என்னுடைய சந்ததிகளுக்கு குர்ஆன். இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் எல்லா அங்கமும் எல்லா நல்ல காரியங்களிலும் நான் குர்ஆனுடைய தொடர்போடு தொடர்வேன். குறிப்பாக வரக்கூடிய ரமலானிலும் நான் குர்ஆனோடு கழிப்பேன். அதே போன்று இது மாதிரி குர்ஆனுடைய மதரசாக்களை நான் அதிகமாக நிறுவுவேன். அதிகமாக இது மாதிரி குர்ஆனுடைய சேவைகளுக்காக என்னை நான் அர்ப்பணிப்பேன் என்ற எண்ணத்தோடு இன்ஷா அல்லாஹ் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் நாம் இங்கிருந்து களைய வேண்டும் என்று உங்களிடத்திலே பண்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுடைய வைராக்கியத்தை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய இலக்குகளையும் ஏற்றுக்கொள்வானாக. கடைசி மூச்சு வரை குர்ஆனோடு வாழ்ந்து குர்ஆனோடு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தனையோடு முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜல்லஷானஹு.